ஹே வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா Pollachi Saravana. இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக போகிற வேலைக்கு இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம முருகேஷ் பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்துட்டு போயிட்டான். ஓகே, இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க. அப்படி இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா பொள்ளாச்சி சேனலை சர்ச் பண்ணி போய் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, நீங்கள் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டாலே இருந்துச்சு. நம்ம குமரேசன் வந்திருக்காரு. நல்லா வேட்டியை வரிஞ்சு கட்டி நம்ம யாரும் நெப்போலியன் மாதிரி வந்து நின்றுருக்காரு. நம்ம பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கும்மி இருக்கு. நாங்கள் போய் வச்சு போடுறதுக்கு போனோம். ஆமாம், வசி கையில் போட்டால் மேலே வரும்னு வசி. பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல போட்டிருக்கோம். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் வந்து ஒரு 80 காய் உரித்தேன். இங்கே போட்டிருக்கிறது தான் நம்ம போட்டிருக்க இடம். காய் கொஞ்சம் சைஸாக இருக்குது, ஆனால் உரிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 8 பேர் பக்கம் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வந்திருக்காங்க. 4 பேர் வந்திருக்காங்க. வேலையே இருக்கிறதே சிரமங்க. வேலையே சுத்தமாக இல்லாமல் தான் இருந்துச்சு. ரெகுலராக போகிறப்ப பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி தான் இருக்குது. வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வேலை செய்யணும் தான் ஒரு மைண்டில் வச்சுட்டு வச்சேன். வந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு தான் அப்படி தான் வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கலாம், அப்புறமேல ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன். நம்ம முருகேசன் மாலை போட்டிருக்கான் முருகனுக்கு. முருகேசன் போட்டிருக்கான், நம்ம பூபதியும் போட்டிருக்கான். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வசி இறக்கிட்டேன், வசி இறங்கவே இல்லை இந்த இடத்துல. ரொம்ப ஹார்டாயிடுச்சு. நான் அதுக்கு முன்னாடி வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன், மழை வந்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி தான் ஆயிடுச்சு இடமெல்லாம். இங்கே 10 மணிக்கு சாப்பிட போவாங்களோ எப்படின்னு தெரியல. நேற்று வந்து வேலை இருந்துச்சு. நேற்று ஒரு பக்கம் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா வேலை கம்மி தான், அதனால் சாப்பிடாம உரித்தோம். எப்படி இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு போவாங்க. இன்றைக்கி வேலை கம்மி தான், காய் கொஞ்சம் சைஸாக இருக்குங்காட்டி அப்படி தெரியுது. இப்போ எங்கள் நம்ம வேலை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சுங்கம், நாலாமூலம் சுங்கத்து பக்கத்தில் ஒரு தோப்பில் வச்சுட்ருக்கோம். ஓகேங்க, இன்றைக்கி என்ன நினச்சி அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வீடியோ பார்க்கலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ஆச்சு. எல்லாம் சாப்பிட போகலான்னு கிளம்பிட்டாங்க. இங்கே என்னமோ நம்பர் நம்பர்னு பேசிகிட்டு இருந்தாங்க. என்னென்னு எனக்கு புரியல. பேசிகிட்டு இருந்தாங்க, என்னென்னு எனக்கு புரியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மார்க் ஸ்டிக்கர் நம்பர் வச்சு எந்த ஒரு பாட்டிலுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, மணி பார்த்தீங்கன்னா 10 ஆச்சு. எல்லாம் சாப்பிட கிளம்பிட்டாங்க. பாதி பேர் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, பாதி பேர் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொண்டு வரல. எல்லாம் ஷேர் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். இங்கே நம்ம பழனிசாமி உரிச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு எங்கே போனான்னு தெரியல, ஆளை காணோம். வந்துட்டு அப்படியா? எங்கே? ஆமாம், வந்துட்டு அப்படிங்க. அந்த நீல சட்டை பழனிசாமி எங்கடா போயிருந்தா? சும்மா தான். சரிங்க, நம்மளும் சாப்பிட்டு வந்து நம்ம அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். வேலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி வரைக்கும் இருக்குமாமா? ஒரு மணி அந்த அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். 1 மணி வரைக்கும் இது சாப்பிட்டு வந்து ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா வேலையாகாது. பார்க்கலாங்க, அதுவும் எப்படி வேலையாகாதா இல்லையான்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 10:30 ஆச்சு. நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு வந்தீங்கன்னா எல்லா ஆளும் வந்துட்டு அப்படியே மட்டையை சாய ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படியே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த காயும் மட்டையும் வந்து குணா வாங்கி போட்டுங்க போடுறான். காய் மட்டையும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கலக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த காய் வந்து மட்டைக்குள்ளே போகாத அளவுக்கு வந்து எடுத்து உள்ளே ஒரு கும்மியாக போட்டு மட்டையை ஃபுல்லாக அடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த அடிக்கிட்டு இருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெயில் வராதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பைக் நிற்கிற நேரம் தான் கொஞ்சம் வெயிலாக இருக்குது. அந்த வெயில் நமக்கு வந்தால் மட்டும் தான் அந்த இடத்துல வெயில் வரும். பைக் பார்த்தீங்கன்னா நம்ம முருகேசன் அங்கே தான் போட்டிருக்கான். அவனுக்கும் மணியனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் கண்டிப்பாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மோகன் நிற்கிறான். அந்த லைன் இருக்க வெயில் ஃபுல்லாக இப்படி தான் வரும். இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிழலாக தான் இருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க அந்த பைக் அஞ்சு அந்த பையன் உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, அது மட்டை கஞ்சு வந்து ஃபுல்லாக நிழலாக தான் இருக்குது. இந்த லைன்லேயும் ஃபுல்லாக நிழலாக தான் இருக்குது. முழுக்க முழுக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குணானுக்கு நிழல் தான் வரும். நம்ம குணானுக்கு நம்ம பூபதிக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா யார் போட்டிருக்காங்கன்னா நம்ம மோகன் இந்த இடத்துல போட்டிருக்கான். அந்த இடத்துல மூர்த்தி, அந்த இடத்துல நம்ம மருன்னு போட்டிருக்கா. அப்படி இங்கே நம்ம மாமா போட்டிருக்க. அப்படி இங்கே நான் இது குணா. நம்ம பழனிசாமி தான் அங்கே போட்டிருக்காங்க. ஒரு எவ்வளோ காய் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவன் அங்கே உரிச்சிட்டு இங்கே வர கரெக்டாக இருக்கும். காய் வந்து ஒரு 50 காய் 100 காய் அவன் இந்த மாதிரி இங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு தான் வேலை இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:10 ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு ஒவ்வொரு ஆளும் எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா ஆளும் வந்துட்டாங்க. நம்ம பழனிசாமி பார்த்தீங்கன்னா அங்கே போய் பிசர் கிளப்பிட்டு இருக்கா. அப்படி காலையிலேருந்து உரிக்கலையில போய் உரிக்கணும் அப்படின்னு போயிட்டு அப்படின்னு நம்ம மணியனுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் கொளுத்த போகுதுன்ட்டு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதுக்கு ஆல்ட்ரேஷன் நிழலுக்காக என்னென்ன ஆல்ட்ரேஷன் பண்ண முடியுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காரு. பக்கத்தால் இருக்க இதில் போய் ஓலை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த லைன் இருக்கவங்க எல்லாம் பாதி பேர் புண்ணியம் பண்ணியிருக்கோம். நாங்கெல்லாம் புண்ணியம் பண்ணவங்க, இவங்கெல்லாம் பாவம் பண்ணவங்க அவங்கெல்லாம். ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரத்தில் நம்ம முருகேசுக்கு வந்துடும். இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு எப்படி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படி பாருங்க. சார் நம்ம வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சாலும் அவருக்கு அப்படியே சீன் போட ஆரம்பிச்சிருவாரு. எப்படி கெத்தாக உட்காந்துருக்காரு பாருங்க, அப்படியே சிரிக்கிறாரு. என்ன நம்ம கிளாரிட்டியெல்லாம் இல்லை, அவர் அழகாக காட்டலாம். எங்கள் அண்ணன் வேறு இன்றைக்கி வரலைங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சோகமாக இருக்குது. சரிங்க, அப்படியே நம்ம உரிக்க ஒர்க்கை கன்னியூ பண்ணலாம். பந்தல் வேறு நம்ம மணியனை அருமையாக போட்டார். இந்த புயலே வந்தாலும் மணியனை வாசிக்க முடியாது. ஆமாம், கத்திரி வெயில் தக்காளி வெயில் பிவிஸ் பந்தலே தோற்று. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:20 ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம முருகேசன் டீக்கு போயிட்டு வந்துட்டான். இங்கே இருக்க காய் வந்து பிரிச்சுட்டு இருக்காங்க. அந்த லாஸ்ட்டில் மாமா கிட்ட தான் காய் இருக்குது. அந்த காய் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் எடுத்து போட்டிருக்காரு. இந்த லைனில் இதில் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 100, 200, 200, 250 காய் வரும். குஸ்டா வந்து ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே கும்மியில் தட்டினாங்கன்னா 50 காய் 60 காய் அந்த மாதிரி தான் கிடைக்கும். டீ வாங்கிட்டு போய் டீ குடிக்கலாம். பழனிசாமிக்கு வேற அந்த கும்மி தீர மாட்டேங்குதாம்மா. என்ன பழனிசாமி, அந்த கும்மி உனக்கு தீர மாட்டேங்குதா?
காயா புரிய மாட்டேன் அத்தா சொல்றது.
600 காய் தானே?
தெரியாதனமா போகுது நான் போட்டு.
காய் பெருசாக இருக்குது. என்ன ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்தானா? மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:45 ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா காய் வந்து உருக்கி உருக்கி ஏற்றுறான்ட்டு லோடிங் ஆளுங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து காய் ஏற்றிட்டு இருக்காங்க. மண்ணு காய் உரிச்ச முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 மணி நேரத்து வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். முருகேஷ் பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு கொடுத்துட்டு தண்ணி கிட்டேன்னு ஆளு தண்ணி வந்து குடிச்சிட்டு வந்து குடித்தான். அது குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஆளும் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கும்மி அந்த கும்மி ஏற்றுறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. நம்மளும் போய் ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாங்க. வெயில் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வராதுன்னு நினச்சா நம்ம இடத்துல வந்துருச்சு வெயில். பார்க்கலாம், இந்த லைனே வெயில் வராதுன்னு நாங்கள் நினச்சிட்டு வந்தோம். ஃபுல்லாகவே வெயில் வந்துருச்சு. மணி பார்த்தீங்கன்னா 1:20 ஆச்சுங்க. நம்ம பழனிசாமி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த 2 வண்டி காய் உரிச்சிட்டு வந்துட்டான்.
இதை விட்ட பெருசா இருக்கு.
ஏ அது காய் ஜம்முன்னு இருந்துச்சு.
600 ரெண்டு வண்டியே.
பொய் சொல்லக்கூடாது, காயில் உரிக்கிட்டு நல்லா இருந்துச்சு, நீ உரிக்கல.
ஆனா உண்மையாவே ரொம்ப சிரமம்.
பொய் சொல்லக்கூடாது. அதான் அதான் பார்த்தீங்கன்னா மாமா போய் உட்காந்துட்டாரு. 2 பேர்த்து பெட்டி காயை உடச்சாச்சு. ஆளுக்கு 2 வண்டி வண்டி, மோகன் 2 வண்டி, பூபதி 2 வண்டி. ஆமாம், பூதியோட சரி, பூதியோட சம்சாரமும் மோகன் சம்சாரம் 2 பேரும் பார்த்துக்கோங்க. தலைக்கு 2 வண்டி, ஒரு மணிக்கு 2 வண்டி வண்டி உரிச்சிட்டாங்க.
ரெண்டே கால் அது. ரெண்டே கால் மணி.
அங்கே பாரு, வர பாகுபலி வராரு பாருங்க. நடையப்பார் உடையப்பார், ஆள் வர ஸ்டைலப்பார். என்ன நேரம் உரிப்பாருன்னு பார்த்தா வண்டிக்கிட்டு போறாரு.
அந்த நாட்டில்
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய் முடிஞ்சு ஆளுக்கு 50 காய் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:50 ஆக போகுதுங்க. 1:43 ஆச்சு. ஃபுல்லாக காய் முடிஞ்சு எல்லாம் காய் எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் சைடு இருக்க காய் பார்த்தீங்கன்னா 2-3 பேர்த்து காய் வந்து வண்டி ஏற்றிச்சு. பாக்கி இருக்கிற ஆளுக்கு மட்டும் காய் எண்ண வேண்டியது வரும். பார்த்தீங்கன்னா ஆளுக்கு மாற்றி என்றாங்க, இல்லை சில பேர் பார்த்து என்றாங்க. நம்மளை மாற்றியோ பார்த்தோ ஏதோ ஒன்று எண்ணிக்கலாம். 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி காய் ஏற்றிட்டு இருக்குங்க. அதனால் உரிச்சு முடிச்சுட்டு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா கை கால் மூஞ்சி கழுவுறதுக்கு போயிட்டாங்க. நம்ம கை கால் மூஞ்சி கழுவியாச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.